சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திருவான்மியூர் குப்பம் பஞ்சாயத்தார் அவர்களுக்கும், தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ரத்தினவேல் அவர்களுக்கும், திருவல்லிக்கேணி மாட்டான்குப்பம் முதல் செங்கல்பட்டு மாவட்டம் கானத்தூர் ரெட்டிக்குப்பம் வரை வருகை தந்துள்ள அனைத்து ஊர் பஞ்சாயத்தார்களே, பெரியோர்களே, முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் மீனவர்கள் நல சங்க பொறுப்பாளர்களே, தலைவர் அவர்களே மற்றும் சமுதாய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நண்பர் சரவணனை பொறுத்த வரைக்கும் நம்ம எண்ணூர்ல இருந்து கோவளம் வரைக்கும் எந்த மாதிரியான திட்டங்கள் வருதுன்றதை மிக தெளிவாக எடுத்து சொன்னதை நம்ம பார்த்தோம். சரவணன் சொன்னது ரொம்ப ரொம்ப குறைவானது. இன்னும் அவரு சொல்லணும்னு நினைச்சா இன்னும் ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து இதே இடங்கள்ல இன்னும் இருக்கு. நாம அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களை மட்டுமே இப்ப நம்ம வந்து பார்த்தோம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். இப்ப சொன்ன அந்த நீலக்கொடி திட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா மெரினா கடற்கரையில கலங்கரை விளக்கத்திலிருந்து நீலாங்கரை வரைக்கும் வரக்கூடிய அந்த கடல் வழி பாலமா இருக்கட்டும், இல்லைன்னா எண்ணூர்ல இருந்து கோவளம் வரைக்கும் வரக்கூடிய கடற்கரை மறுசீரமைப்பு மற்றும் புனரமைப்பு திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே இப்ப கடல் வழி பாலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நொச்சிக்குப்பத்திலிருந்து நீலாங்கரை வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 மீனவ கிராமத்தை சேர்ந்த மக்கள் மிக அடர்த்தியா கடற்கரையிலையும் சரி கடல்லையும் சரி மீன்பிடி தொழில் செய்துட்டு இருக்கோம். இப்ப தினம் நாம மீன்பிடி தொழிலுக்கு போகக்கூடிய இடத்துலையும் கடை தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் இந்த 15 கிலோமீட்டர் தூரத்துல இந்த மாதிரியான ஒரு கடல் வழி பாலம் வந்தா நம்மளோட தொழில் எப்படி இருக்குன்றத முதல் விஷயம் பாருங்க, எந்த அளவுக்கு பாதிக்க போறேன்ட்டு. ஒருவேளை அதுக்கான கட்டுமானங்கள் வந்து தொடங்குச்சுன்னா ஏற்கனவே சென்னையில வந்து பாதி, ஏற்கனவே வட சென்னையில கடல் அரிப்புல அறவே ஒரு மீனவர் கிராமம் கூட கடற்கரையில வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கு. அதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். வட சென்னையை ஒரு உதாரணமா எடுத்துக்கின்னு இதே சூழல் தென் சென்னையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடற்கரையும் அதே கடல் அரிப்புல படகு நிறுத்த நம்மளோட கட்டுமர வலைகளை வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, மீனவர் வாழ்றதுக்கான குடியிருப்பு இருக்காது என்ற ஒரு மிக மோசமான சூழல் தான் இந்த மாதிரியான கட்டுமானங்களால ஏற்படும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஒரு திட்டத்தை பல ஆண்டுகளா தொடர்ந்து குழப்பிக்கினே வந்து இன்னைக்கு ஒரு முடிவா இப்ப நீலாங்கரை வரைக்கும் அப்படின்னு வந்திருக்கு. அரசோட நோக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்ல ஒரு ஒரு திட்டங்கள். இப்ப இது இப்ப ஏற்கனவே இப்ப நம்ம சொன்னது பாத்தீங்கன்னா முட்டுக்காட்டுல அந்த கலைஞர் பன்னாட்ட அரங்கமா இருக்கட்டும், பக்கத்துல செம்மஞ்சேரியில வரக்கூடிய அந்த நந்தவனம், பாரம்பரிய நந்தவன பூங்காவா இருக்கட்டும், அது வரைக்கும் மட்டுமில்லை, அங்கிருந்து அப்படியே லைனா போனீங்கன்னா ஏற்கனவே ஆளவந்தார் இடத்துல 3 மீனவர் கிராமம் மிக கடுமையா பாதிக்கப்பட்டு அந்த காலங்காலமா பாரம்பரியமா வாழ்ந்த அந்த கிராமங்கள் அந்த ஆளவந்தாருக்கு சொந்தமான இடத்துல இருக்கிறா போல சொல்லி நம்மளை அங்கிருந்தும் காலி பண்றதுக்கான ஒரு சூழல். இதே போல தமிழ்நாடு முழுவதும் கடல்லையும் சரி கடற்கரையிலும் சரி நாம தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு பொது காலங்காலமா நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய பொது பயன்பாட்டு இடங்களை வந்து எப்படியாவது கையகப்படுத்தணும்ன்றது மட்டும்தான் நோக்கம். திட்டங்களோட பேர் வேற வேற வரும், அதுக்கு அதனால பாதிக்கக்கூடிய ஊர்கள் வந்து வேற வேற இருக்கும். ஆனா ஒரே விஷயம், அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கடற்கரையில ரெண்டு மீனவர் கிராமத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய பொது பயன்பாட்டு இடங்களை அரசு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லி கையகப்படுத்தணும். எடுக்கும் போது என்னமோ அரசு ஏதாவது, அது மாநகராட்சியா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு துறை வரலாம், சுற்றுலாத்துறை வரலாம். யாராவது வந்து எடுக்கும் போது அரசு தான் வந்து எடுக்குது. எடுத்த கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா எங்களால பராமரிக்க முடியல, எவனோ ஒரு தனியாருக்கு இதை வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு குத்தகை விட்டுட்டு போறேன்ற சூழல் தான் இருக்கு. முழுக்க முழுக்க தமிழகம் முழுவதும் எங்களால சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது எவ்வளவு மோசமான சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே போல கடல்ல பாத்தீங்கன்னா கடைசியா போடும்போது அந்த சார்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, இந்தியாவோட மேப்ல ஒட்டுமொத்த கடலுக்குள்ளேயும் பிளாட்டை போட்டு ரெடியா வச்சிருக்காங்க. இப்போ எந்தெந்த திட்டத்துக்கு எந்தெந்த நிறுவனம் வந்து குத்தகை எடுக்க போகுதுன்றது மட்டும்தான் விஷயம். நம்ம இப்படி ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம போராட்டம் போராட்டம் ஓட போறோமா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்ட போறோமான்றது மட்டும் தான் இப்ப பிரச்சனை. அதை தான் இங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்தார்களும் சரி, இப்ப நம்ம இதுக்கு முன்னால பேசணும் ஒவ்வொருத்தரும் முன் வச்சது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அது பின்னால நம்ம ஓடுனதெல்லாம் போதும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமா முடிவு கட்டினா கண்டிப்பா தென் சென்னையிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையா ஒரு அமைப்பு வந்து உருவாகணும். அது கீழே நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம செயல்படும் போது இது போன்ற திட்டங்களை இன்னைக்கு இல்லை என்னைக்குமே நம்ம வர வைக்க முடியாத அளவுக்கு அது ஓட விடணுன்றது தான் நம்மளோட ஆசை. அதுக்கு திருவான்மியூர் குப்பமும் சரி, இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊர் பஞ்சாயத்தார்களும் சரி, காலத்தை தாழ்த்தாம உடனே அதுக்கான ஒரு கூட்டமைப்பை நம்ம வந்து ரெடி பண்ணணும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு திட்டங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அதுக்கான வேலையை ஒவ்வொரு துறையும் வேலை பார்த்துன்னு இருக்கு. நாம நம்ம கிட்ட வந்து கை வைக்கும் போது மட்டும்தான் நமக்கு தெரியும், அது வரைக்கும் வேலை வேகமா போய்கின்னு இருக்கு. அதனால அரசோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில உடனடியா நாம ஏதாவது ஒரு போராட்டத்தையும் நம்ம அறிவிக்கணும். அதுக்கு வந்திருக்கக்கூடிய நீங்க தயவு செய்து இப்பவே அதுக்கான ஒரு அறிவிப்பையும் கொடுக்கணும்ன்றதை நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இப்ப ஏற்கனவே நமக்கு முன்னால் என்ன பேசும்போது சொன்னார், சின்ன நீலாங்கரையில இருக்கக்கூடிய பஞ்சாயத்தார் சொன்னது உண்மையிலே சிறப்பான விஷயம். நாம அதிகாரத்துல ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிறோம். ஏதோ ஒரு கட்சி சார்ந்த ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து சார்ந்து இருக்கிறோம். அதையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இது போன்ற திட்டங்கள் வந்து கடல்லையும் வரப்போகுது, கடற்கரையிலும் வரதான் போகுது. அப்போ நம்ம வாழக்கூடிய இடத்தையும் நம்மளுடைய தொழிலையும் பாதுகாக்கணும்னா சட்டமன்றத்திலும் சரி பாராளுமன்றத்திலும் சரி பாரம்பரிய மீனவருக்கான பிரதிநிதித்துவம் இருந்தா மட்டும்தான் இதை தடுக்க முடியும். அப்பதான் நாம வந்து கடற்கரையில நிம்மதியா வாழ முடியும், கடல்ல நம்ம நிம்மதியா தொழில் செய்ய முடியும்.